பட்ஜெட்ல நம்ம பேரு ஒரு தடவை கூட வரல. தமிழ்நாட்டுக்கு வந்து நான் தமிழ்னா பொறக்கலையே, நான் தமிழ் பேசணும் இது அதுன்னாரு. ஆனா பட்ஜெட் எழுதும் போது தமிழ்நாட்டு பேரே அவங்களுக்கு ஞாபகம் வரவில்லை. ஆனா ஜிஎஸ்டி மட்டும், நம்ம கிட்ட வரி மட்டும் வாங்கி கொள்கிறார்கள். நாங்க சொல்ல முடியுமா? நாம சொன்னா என்ன ஆகும்? நாங்க வரி, நீ எனக்கு காசே கொடுக்க மாட்டேங்கிற, நான் ஏன் வரி கொடுக்கணும்னு கேட்டா நீங்க எப்படி நாட்டை நடத்துவீர்கள்?
கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.